இன்சுலின் பரிசோதனையை கட்டாயமாக்குவீர். Dr.ப்ளூ இந்திய அறக்கட்டளை சார்பாக 1 லட்சம் பேருக்கு 3000 மதிப்புள்ள இன்சுலின் பரிசோதனை இலவசமாக செய்யப்படும். டாக்டர் முருகேசன் அறிவிப்பு. நாட்டில் 42 கோடி பேருக்கு டைப் 2 நீரிழிவு நோய் உள்ளதாகவும், 66 கோடி பேருக்கு நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலையில் உள்ளதாகவும், 50 கோடி பேர் இரத்தத்தில் சாதாரண சர்க்கரை அளவுகளுடன் அதிக இன்சுலினை கொண்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியின் 40% பேர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த கிழக்கு கடற்கரை மருத்துவமனைகளின் தலைவரும் Dr.ப்ளூ இந்திய அமைப்பின் தலைவருமான டாக்டர் முருகேசன், இந்தியாவை உலகளாவிய ப்ளூ மண்டலமாக மாற்ற முயற்சி செய்து வருவதாகவும், மனிதனின் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும் வகையில் இன்சுலின் சிகிச்சை அளிப்பதை மேம்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். ஆபத்தான நிலையில் உள்ள நீரிழிவு நோயாளிகள் அல்லாதவர்களில் 85 விழுக்காட்டினர் இன்சுலின் அளவை உயர்த்தியுள்ளனர் என்று குறிப்பிட்ட டாக்டர் முருகேசன், இது மாரடைப்பு, பக்கவாதம், சிறுநீரக செயலிழப்பு, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய் போன்ற ஆபத்தான நோயை உருவாக்கும் என்று குறிப்பிட்டார். மிகவும் அவசர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சுகாதார சவாலை உணர்ந்து இன்சுலின் பரிசோதனையை வழக்கமான உடல்நல பரிசோதனைகளில் ஒன்றாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். Dr.ப்ளூ இந்திய அமைப்பின் மூலம் இன்சுலின் பரிசோதனை புதுச்சேரியில் இதுவரை 1 லட்சம் பேருக்கு செய்துள்ளதாகவும், அதன்படி புதுச்சேரியில் மட்டும் சுமார் 40% பேர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இரத்தத்தில் சர்க்கரை இல்லாவிட்டாலும் உயர்ந்த இன்சுலின் அளவுகள் உலகளாவிய இறப்புகளில் 75% பங்களிக்கின்றது என்று குறிப்பிட்ட அவர், வழக்கமான பரிசோதனைகளில் இன்சுலின் பரிசோதனையையும் கட்டாயப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய டாக்டர் முருகேசன், நாட்டில் 42 கோடி பேருக்கு டைப் 2 நீரிழிவு நோய் உள்ளது என்றும், 66 கோடி பேர் நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலையில் உள்ளனர், 50 கோடி பேர் இரத்தத்தில் சாதாரண சர்க்கரை அளவுடன் அதிக இன்சுலினை கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பேட்டியின் பொழுது டாக்டர் திலீப் குமார் பாலிகா, இந்திய மருத்துவ முறை முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரியுமான டாக்டர் ஹெச் ரங்கநாத், இந்திய அரசின் மசாலா வாரியத்தின் இயக்குநர் எஸ் கண்ணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
அதே மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பீப்புள் பார்த்தோம்னு சொன்னா ஒரு கட்டத்தில் வந்து
சாத்தியம். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாத்துக்குமே அடிப்படை காரணமா இருக்கிறது உடம்புல பக்கத்துல இன்சுலின் அளவு ரொம்ப ஜாஸ்தியாக தான் நிறைய பேருக்கு இருக்குது. உலக அளவில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட more than 6 billion people, அதாவது 600 கோடி மக்கள் மேல இருக்கிறவங்களுக்கு வந்து இன்சுலின் அளவு கூட தான் இருக்குது. இதுல வந்து இந்த 1 மில்லியன் பீப்புள் வந்து டயபெட்டிஸ் ஆகும், டயபெட்டிஸ் முன்னோடி அப்படி டயபெட்டிஸ் ஆகும் இருக்குது. மீதி இருக்கிற வந்து 5 மில்லியன், அதாவது 500 கோடி மக்கள் வந்து ஒண்ணுமே இருக்காது. அவங்க அப்பாரன்ஸ் நார்மலா இருப்பாங்க, ஹெல்த்தியா இருப்பாங்க, சுகமாக இருப்பாங்க. இன்சுலின் ஜாஸ்தியா இருக்கும். இந்த இன்சுலின் அதிகமாக இருக்கிறது வந்து நம்ம டெஸ்ட் எடுத்துக்கணும். ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த டெஸ்ட் எடுக்கும்போது வந்து.
டெஸ்ட்னா அது மாற்று கருத்தே கிடையாது. Everyone should be tested for. ஏன்னா அது ஏன்னா அந்த அளவுக்கு அது அவ்வளவு அதிகமா இருக்கும். 5 மில்லியன் மேல வந்து எல்லாருக்கும் கரெக்டா இருக்கும். அப்படி எடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குற பட்சத்துல நாம் வந்து இந்த இன்சுலின் அளவை குறைச்சோம்னா எல்லா நார்மல் அப்படியே ஒரு வேளை வந்துட்டாலும் அந்த ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணும்போது அந்த வியாதி வந்த வியாதி இப்படி இந்த இன்சுலின் டெஸ்ட்டை வந்து நான் ஏற்கனவே என்னுடைய பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு 8500 பேஷண்ட் மேலே பார்த்துருக்கேன். அவங்களுடைய ரிசல்ட் என்னன்னா 85% பார்த்தீங்கன்னா என் பேஷண்ட்டுக்கு வந்து இன்சுலின் வந்து கூடதான் இருக்கும். அவங்க ஏற்கனவே டயபெட்டிஸ் எல்லாமே வந்து இந்த வியாதியாக வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 85%. இது வந்து அப்படியே பொதுமக்கள் லெவலில் பார்த்தோம்னா அப்படிதான் இருக்காங்க பார்த்தோம்னா அதுக்கு தான் இந்த இந்தியா டெஸ்ட் எடுக்கிறது. இதனுடைய முன்னோடியை பாண்டிச்சேரியில் வந்து கிட்டத்தட்ட அதாவது 1 லட்சம் பேருக்கு நாங்கள் வந்து கடந்த ஒரு வாரமா பொதுமக்களுக்காக செய்யறது பார்த்தோம்னா 58 பேருக்கு நாங்கள் இது வந்து பண்ணியிருக்கோம். இது நான் சொல்றது வந்து யாரும் யாரும் இல்லாதவங்க நார்மலாக மக்கள் இருக்கிறாங்க. ஒரு 58 பேர் கொண்டாந்துக்கிறோம். ஒரு ஆளுக்கு வந்து ஒரு தினமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 பேருக்கு டெய்லி பண்ண மாதிரி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இது பாண்டிச்சேரி சார்ந்து இருக்கிற சுற்றி இருக்கிற 1 லட்சம் பேருக்கு தேவை இருக்கும். ஒரு ஒரு ஆளுக்கு வந்து பே பண்ணி அந்த டெஸ்ட் எடுக்கணும் 3000 ரூபா ஆகும். இப்போ இது ஒரு 30 கோடி ரூபாய் நம்ம செலவாகும் நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட இந்த மெசேஜ், இந்த நியூஸ் இந்த உலக அளவில் பரவணும். இந்தியாவிலும் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு இந்த டெஸ்ட் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா இன்சுலின் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்பாட்டோட வச்சுக்கிறோமோ அந்த அளவுல வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும், அதிகமாக வாழ முடியும். அதனுடைய பர்பஸ் தான் இந்த ப்ளூ இந்தியா ஃபவுண்டேஷன். இந்த ப்ளூ இந்தியா அப்படின்னு ஏன் ப்ளூ பேர் வச்சிருக்காங்க? உலகத்துல எங்கெல்லாம் அதிகமான நல்ல வயசோட நல்ல ஆரோக்கியமா எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த இடத்துக்கு பேர் வந்து ப்ளூ ஜோன் கொடுக்குறது. இந்தியாவே ஒரு ப்ளூ ஜோனா மாற்ற முடியாது இந்த ப்ளூ இந்தியா ஃபவுண்டேஷன்.
டெஸ்ட்னால நீங்க வந்து என்னோட கேள்வி நான் சொல்ற மாதிரி யாருக்கெல்லாம் டெஸ்ட் எடுக்கிறீங்களோ அவங்க தான் டயபெட்டிஸ் இல்லை. டெஸ்ட் எடுக்கிறதா எல்லாருக்குமே டயபெட்டிஸ் தான்.